மாண்டு போற பண்பாட்டை மீட்டு கொண்டு வரதுக்காக தான் பண்டிகை நாங்கள் தேவைன்னு சொல்றோம். எத்தனை வெளிநாடுகள்ல போய் நீ வேலை பார்த்தாலும் கூட, எத்தனை வெளியூர்ல போய் நீ வேலை பார்த்தாலும் கூட, நம்ம ஊரை தேடி வரும்பொழுதுதான்டா சொர்க்கம் இருக்குதுங்கிற காரணத்தினால்தான் பண்டிகைங்கிற ஒன்னே வந்துச்சு. சிவகாசி பட்டாசுல சின்ன குழந்தைகள் கூட கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த கஷ்டத்தின் உழைப்பின் பயன்பாடு நிச்சயம் அவர்களுக்கு பணமாய் போய் சேர வேண்டும் என்கின்ற காரணத்தினால நீங்க தயாரிச்ச அந்த பட்டாசை நாங்க காசு கொடுத்து வாங்குறதுனால எத்தனை குடும்பங்கள் பிழைக்கிறது என்கின்ற ஒரே காரணத்துக்காவது பட்டாசு வாங்கணும், பண்டிகைகளை கொண்டாடணும். நடுவர்களே, பிறந்த வீட்டின் பெருமையை சொல்லணும்னா கூட பண்டிகைகள் தேவைதான். அடுத்தவங்களுக்கு இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய்தால் இருக்கை நிச்சயம் உங்களை கடவுளாக வணங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? பண்டிகைகள் அவசியமா ஆடம்பரமான்னு தான் கேட்டிருக்கீங்க.
அவ்வளோதான்.
இப்ப இவங்க மூணு பேர் பேசுனதை வச்சு எனக்கு ஒண்ணு தோணுது.
சொல்லு.
இவங்க மூணு பேரும் பேசின பேச்சு இப்ப அவசியமா அவசியம் இல்லையான்னு தோணுது.
இம்மா அவசியம் இல்லைன்னு எப்படிம்மா சொல்ல முடியும்? அவசியம்தாம்மா.
இவங்க ஒரு தலைப்புல பேசினாங்க, தங்கதுரை சார் ஒரு தலைப்புல பேசினாரு, மஞ்சுநாதன் ஒரு தலைப்புல இப்ப பேசிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறார்.
அம்மா இல்லைம்மா, பண்டிகைகள் இப்போ வந்து எது முக்கியம்? அவசியம்தான் பேசுனாங்க.
உண்மையா சொல்லட்டுங்களா?
ம்.
நாங்க ஏன் அவசியம் பேசணும் தெரியுமா? இது வரைக்கும் தீபாவளி சிறப்பு பட்டிமன்றத்தை ஏழு சேனல்ல நான் பட்டிமன்றம் பேசியிருக்கேன்.
ம். சரி
ஏழு சேனல்ல கிட்டத்தட்ட ஏழு சேனல்ல பேசி எழுபதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கேன்.
சரி. பத்தாயிரம் தான் வாங்கினியா?
எனக்கு இந்த பட்டிமன்றம் இந்த சிறப்பு தீபாவளி நேரத்துல எனக்கு அவசியம்தான். இந்த மூணு பேருக்கு அந்த அவசியம் தேவை இல்லைன்னு சொல்லுங்க. நாளைக்கு எதுக்கு வேற சேனலுக்கு போறேன்?
அதில் இருபத்தையாயிரம் ரூபா
நான் ஐடி ப்ராப்ளம் வருமேன்னு கம்மி பண்ணி சொன்னேன்.
பிஹைண்ட் வுட்ஸில். ஆ ஆ
இதுல சுகர் வந்து எனக்கு முன்னூத்தி ஐம்பது இருக்கு மஞ்சுநாதனுக்கு. நல்லா யோசிக்க மஞ்சுநாதா, அளவோட சம்பாரிச்சப்ப வியாதி இல்லாம இருந்த, அளவு இல்லாம சம்பாதிக்கும் போதுதான் உனக்கு வியாதியோட இருக்கு. பேராசை பிடிச்சி அலையாம இரு. நீ எல்லாமே ஆடம்பரமா பண்ணிப்புட்டு உண்மையை சொல்லட்டுங்களா, ஏன் தெரியுமா அவசியம் சொல்றேன்?
ஆ.
நாங்கெல்லாம் எத்தனையோ சேனல்ல பேசினாலும் கூட இந்த மாதிரி மண்டபத்துல பேச விட்டா எனக்கு கொஞ்சம் பயம் வரும்.
ஏம்மா ஏன்?
ஏன் தெரியுமா? கும்பகோணம் பக்கம் உங்களை மாதிரியே ஒரு நடுவரி பட்டிமன்றத்தை கூப்பிட்டு இருந்தாருங்க.
நல்லா இருக்கியா?
ஆமாங்க, அவர் தாங்க.
வணக்கம்.
ஆமா அவரே தான். இல்ல மிமிக்ரி வேற. கடைசியெல்லாம் பேச விட்டாரு, ஹைட் ஆர்டர் படி பேச விட்டாரு.
ஆ அப்படி சரி.
அன்னைக்கு நான் தான் கடைசி.
கடைசி
பேசி முடிச்சுட்டு நன்றி வணக்கம்னு உட்கார்ற வரைக்கும் யாரும் கை தட்ட உள்ள சிரிக்க உள்ள அமைதியா இருந்தாங்க.
ஆ
நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏன் வேகமா பேசினா என் பேச்சு புரியலையான்னு கேட்டேன்.
ஆ
ஆர்கனைசர் சொன்னார், தங்கதுரை சார் மாதிரி, அதெல்லாம் பேச்சு புரியாமலாம் இல்லை மேடம்.
ஆ.
ஏன் தெரியுமா யாருமே கைத்தட்ட உள்ள சிரிக்க உள்ள அமைதியா உட்கார்ந்துருந்தாங்க? ஏன்னா இந்த மண்டபம் தியான மண்டபம், அதனால எல்லாரும் அமைதியா தான் இருப்பாங்க, நீங்க பாட்டு வந்ததுக்கு பேசிட்டு போங்கன்னாங்க. அது மாதிரி இவங்க வாட்டில் பேசிட்டு போயிருக்காங்களே நடுவர் அவர்களே.
அந்த தியான மண்டபம் இப்போ இல்லை.
இல்லையா?
போன ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இது அடைஞ்சதில்ல, ரொம்ப புயல் அடித்ததில் விழுந்துருச்சு.
இடிச்சுட்டாங்களா? எது?
அடுத்த பட்டிமன்றம் வைக்கிறதுல முடிவு பண்ணிட்டாங்க.
நடுவர் அவர்களே சந்தோஷம் தாங்க. ஏன் தெரியுமா நாங்க அவசியம்னு சொல்றோம்?
ம்
இப்ப நீங்க சிங்கப்பூர் போனதை பத்தி சொன்னீங்கல்ல, சிங்கப்பூர்ல ஒரு டீ குடிக்கணும்னா கூட நாலு நாட்டோட உதவி வேணும்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
நானும் ஏப்ரல் மாசம் சிங்கப்பூருக்கு போனேன்.
சரி,
கை தட்டலாம், ஏன் நான் சிங்கப்பூருக்கு போக மாட்டேனா?
போனேன் போனேன் தெரியுமா
ஆச்சரியமா பாக்குறாங்க.
தெரியுமா தெரியுமா.
நீ சிங்கப்பூர் உனக்கு முதல்ல எஸ்கலேட்டர்ல கால் எட்டுமான்னு பாக்குறீங்க அதானே?
ஆ
நடுவர் அவர்களே, சிங்கப்பூருக்கு போனேன்.
சரி.
ஏப்ரல் பதினாலு சித்திரை திருநாள நம் தமிழர்களை விட சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் மட்டும்தாங்க.
ம்
தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்னு சொல்லி அத்தனை இடங்களிலும் இன்னைக்கு தமிழனின் பண்பாட்டை பறைசாற்றக்கூடிய அப்படிப்பட்ட பண்டிகைகள் நிச்சயமா அவசியம் தான் நாங்க சொல்ல வரோம்.
ம்
இல்லைன்னா பண்பாடு அழிஞ்சு போயிடும். மாண்டு போற பண்பாட்டை மீட்டு கொண்டு வரதுக்காக தான் பண்டிகை நாங்கள் தேவைன்னு சொல்றோம். ஏன் தெரியுமா?
ஓ
அந்த சிங்கப்பூருக்கு சசிகலா அக்கா தான் வந்தாங்க. சொந்த காசு கொண்டு போய் நாங்க ஒத்த பருக்க வாங்கி திங்கலங்க.
ஆ சரி,
அங்க ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. மூணு நாளுமே எங்களுக்கு புளியோதரை கொடுத்தாங்க ஓசியில.
தெரியும் தெரியும். நீங்கள் பிச்சை எடுக்கிற குரூப் தான் தெரியும்.
சேம் டு you நடுவர் அவர்களே.
இல்லை, நான் வரல சிங்கப்பூர் அன்னைக்கு.
அன்னைக்கு நீங்க வரல.
ஆ
ஏன் தெரியுமா பண்டிகைகள் அவசியம்னு சொல்றோம்?
ம்
அதாவது வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் இருந்தாலும் பண்டிகை அன்னைக்கு ஒரு சந்தோஷம் இருக்கதான் செய்யும். என்னதான் ஆயிரம் பலகாரங்கள் செஞ்சாலும் அன்னைக்கு சாப்பிட பிடிக்காது தாங்க. நாலு நாள் கழிச்சு பள்ளிக்கூடம் தொடங்கும். அம்மா செஞ்ச அந்த முறுக்கையும் அதிரசத்தையும் கெட்டி உருண்டையையும் அந்த பிளாஸ்டிக் கவர்ல எடுத்துட்டு போய் எத்தனையோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிருப்பான்.
ம் ம்
அதெல்லாம் சந்தோஷமா இருக்காது. தீபாவளிக்கு எங்க வீட்டுல செஞ்ச பலகாரம்னு நண்பர்களோடு பகிர்ந்து வாழக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றம் பண்டிகைகள் இருப்பதால் நிச்சயம் பண்டிகைகள் அவசியம்தான் நடுவர் அவர்களே.
அருமை அருமை.
பொங்கலுக்கெல்லாம் நான் கோலம் போடுவேன்.
ஆ சரி.
என் வீட்டுக்காரர் சொல்லுவார், தரையில் இருக்கும் கோலத்தில் இருப்பது பூவா, இல்லை கோலம் போடுகின்ற நீயே பூவா?
ஆ
அந்த கோலத்திற்கு நடுவே பூசணி பூவை வைக்காதே.
ஆ பூசணிக்காயே வை, ஏன்னா நீயே போய் நின்று.
ஏன் தெரியுமா? கோலத்தின் நடுவே பூசணி பூவை வைக்காத.
ஆ ஏன்?
ஏன் தெரியுமா? ஏன்னு கேட்டனே, அதான் நீயே இருக்கிறியே. உடனே வெக்கத்துல சிரிச்சங்க.
ஆ ஆ
சிரிக்காத, நீ சிரிச்சா பூ மலர் இப்படிதானோ நான் இப்பதான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லுவார் நடுவர் அவர்களே.
வா, உண்மையாகவே வா, ரொம்ப சிரமமாக.
சொல்லட்டுமா? அப்படிலாம் இல்ல, உடனே என்னை பார்த்து உடனே சொல்லுவார்.
ஆ உங்கள் வீட்டுக்காரர் என்ன மெட்ராஸில் தானே இருக்காரு?
ஆமாங்க, எல்லாம் உன் வம்சத்தை பத்தி என் வம்சத்தை பத்தியுமே பட்டிமன்றம் ஓடிக்கிட்டு இருக்கு போ.
கீழ்பக்கத்துலையா? அதுதான் சொந்தக்காரர் தானே அவர்.
நடுவர் என்னன்னாலும் என்ன தெரியுமா சொல்லுவாரு?
ஆ
நீ பார்ப்பதற்கு அணுகுண்டாய் இருந்தாலும் உன் சிரிப்பு ஒரு மத்தாப்பு.
ஓ, உன்னை பற்றி கவிதை.
நீ சரவடியாய் கோபத்தில் என்னை திட்டினாலும் உன்னை நான் ஓரக்கண்ணில் பார்த்து சைட்டடித்தால் நீ ஏன் புஸ்வானமாய் அமைந்து போகிறாய்?
ஆ ஆ
அதனால் தான் உன்னை நான் சங்கு சக்கரம் போல் வாழ்நாள் முழுவதும் சுத்தி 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 வருகிறேன்னு சொல்றாருன்னா இந்த சந்தோஷம் பண்டிகை காலத்துல மட்டும்தான் வரும்.
ஆ சே ஆ
உண்மையை சொல்லட்டுமா? இப்ப பொங்கலுக்கெல்லாம் அப்படி போகும் பொழுதெல்லாம் இப்படி பாவாடை தாவணி கட்டிட்டு நான் ஒரு காலத்துல போகும் பொழுது, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப ஒரு காலம்னா ரொம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு
ஆ மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீ பாவாடை தானே பொண்ணு கட்டி போன எருவு மாடு மச்சியா?
ஏன் பாவாடை தாவணி கட்டினா எருவ மாடு தான் மேய்க்கணுமா?
இல்லை இல்லை, ஐயோ சொன்னாப்புல தம்பி சொன்னாப்புல.
அப்ப சுடிதார் போட்டா சுராசி பார்க்க மேய்ப்பீங்களா நீங்களா?
ஆ
நடுவர் அவர்களே, இந்த பொங்கல் பண்டிகை எப்ப இந்த கிராமத்துல இவங்க சொன்னாங்கல்ல, நீங்க எல்லாம் தீபாவளி பட்டிமன்றம் போயிட்டு உசுரோட வருவீங்களான்னு சசிகலா அக்கா கேட்டாங்களே, என்னதான் என்ன செக்கல மாட்டுல புண்ணாக்கு மாதிரி நசுங்கி போய் வீட்டுக்கு வந்தாலும் அந்த ஊருக்குள்ள இறங்கும் போது மாப்பிள்ளை மாதிரி தான் இறங்குவாப்ல.
ஆ ஆ ஆ
மாப்பிள்ளை எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, எப்ப வந்தன்னா அந்த புன்னகை இருக்கு பாத்தீங்களா, அது பண்டிகை காலங்களில் மிக மிக அவசியங்க. எத்தனை வெளிநாடுகள்ல போய் நீ வேலை பார்த்தாலும் கூட, எத்தனை வெளியூர்ல போய் நீ வேலை பார்த்தாலும் கூட, நம்ம ஊரை தேடி வரும்பொழுதுதான்டா சொர்க்கம் இருக்குதுங்கிற காரணத்தினால்தான் பண்டிகைங்கிற ஒன்னே வந்துச்சு. இல்லைன்னா சொந்த ஊரையே மறந்துருவோமே.
அருமை. ம்
யோசிச்சு பாருங்க. அப்படி பொங்கல் விழாவில் நான் பாவாடை தாவணி கட்டிட்டு போவேன்.
ம் ம்
அப்படி நடந்து போகும்பொழுது ஒரு எப்படி ஒரு பத்து பன்னெண்டு பசங்கனாலும் பின்னாடி வருவாங்க சார்.
ஆ பாவம் கண்ணு தெரியாது பிறகு.
நிஜமா
வயசானவங்க கீழே வந்துடக்கூடாதுன்னு தாங்கி பிடிக்க வருவாங்களாம்.
நீ ஏன் அணிதானே? அப்படி பாவாடை தாவணி கட்டிட்டு போகும் பொழுது பின்னாடி பன்னெண்டு பசங்க வந்தாலும் திரும்பி பார்க்கணும் நான் தோணும்.
ம்
இந்த பெண்கள் நீங்க சொல்லுங்க, யாராவது நம்மளை சைட் அடிச்சா ஒத்துக்குவோமா?
ஆ
ஒத்துக்க மாட்டாங்க. சி பொறுக்கி பைய அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு கண்ணாடியில போய் எல்லா பெண்களும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் அவ்வளவு அழகாவா இருக்கோம் அப்படின்னு ஒரு சிரிப்பு வரும், சிரிப்பு வரும்.
ம் என்ன சொல்லுவாங்க? ஆ கண்ணாடி தெரிச்சிருவேன்.
உண்மையிலே மஞ்சுநாதா கண்ணாடி தெரிக்காது, கண்ணாடிக்கு மட்டும் வாய் பேசுற வாய்ப்பு இருந்துச்சு.
ஆ இருந்துச்சு காரி துப்பும்.
மஞ்சுநாதனே பட்டைய போட்டு பத்து முறை கண்ணாடியை பார்க்கும் பொழுது மூவாயிரம் மேக்கப் போட்ட நாங்க ஒரு அஞ்சு முறையாவது பாக்குறதா இல்லையாக்கா?
ஆ
பாக்குறோம் தானே.
மூவாயிரம் ரூபா மேக்கப்பா?
தெரியாம சொல்லிவிட்டேங்க நடுவர் அவர்களே.
ரைட்டு.
இந்த மஞ்சள் தண்ணி ஊத்தி விளையாடுறத ஐஸ்வர்யா அப்படி தொட்டு காமிச்சிட்டு போனாங்கல்ல எங்க ஊர் திருவிழாவில், அப்படி மஞ்சள் தண்ணி ஊத்தி விளையாண்டாங்க.
ஆ ஆ ஆ
என் வீட்டுக்கார் கூட வந்து ஒரு என்ன பண்ணாரு, மஞ்சள் தண்ணியை தூக்கிட்டு ஓடினா பரவாயில்ல, நான் வச்ச சாம்பாரை தூக்கிட்டு ஓடுறாரியா.
என்ன பண்ணாரு? ஆ அதுவே மஞ்சள் தண்ணி மாதிரி தானே இருக்கும்.
ஏன் நீங்க சாப்பிட்டு பாத்தீங்களா?
இல்லைம்மா தெரியுமே,
என் சமையலை சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா முதல்ல?
சாப்பிட்டா பார்க்க முடியுமா?
சசிகலா காட்ட கேட்டு பாருங்க, பிரியாணி எப்படி பண்ணுவேன்னு அந்த அக்காவுக்கு தெரியும்.
ஆ
ஏக்கா நான் உசுரோட தானே இருக்கா நீ?
தெரியுமே, மூணு நாள் ஜிஹெச்சில் இருந்தாம்மா கேள்விப்பட்டேன்.
நான் வச்ச மீன் குழம்பு நடுவர் சாப்பிட்டுருக்காரு. ஏ
அதான் மூணு நாள் உட்காந்துருந்தேன், அதுவா போச்சு.
அப்ப வீட்டுல வந்து பாராட்டுனீங்க, நீ வச்ச மீன் குழம்பு எங்க ஆத்தா வச்ச மீன் குழம்பு மாதிரியே இருக்குன்னு சொன்னீங்க. அதெல்லாம் சும்மா. நல்லா கறி வறுத்து வச்சேன் தின்னுப்புட்டு, மீன் வறுத்து வச்சேன் சின்ன புட்டு, மீன் குழம்பு டிஃபன் பாக்ஸ்ல மிச்சத்தை வாங்கிட்டு போயிட்டு குழம்பு நல்லா இல்ல குழம்பு நல்லா இல்லைன்னு எதிரடி மாதிரியே வெறும் பொய்ய மட்டுமே பேசக்கூடாது.
ம் டிப்பன். ம்
ஏன் தெரியுமா பண்டிகைகள் அவசியம்னு சொல்றேன்?
ம்
சிவகாசி பட்டாசுல சின்ன குழந்தைகள் கூட கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த கஷ்டத்தின் உழைப்பின் பயன்பாடு நிச்சயம் அவர்களுக்கு பணமாய் போய் சேர வேண்டும் என்கின்ற காரணத்தினால நீங்க தயாரிச்ச அந்த பட்டாசை நாங்க காசு கொடுத்து வாங்குறதுனால எத்தனை குடும்பங்கள் பிழைக்கிறது என்கின்ற ஒரே காரணத்துக்காவது பட்டாசு வாங்கணும், பண்டிகைகளை கொண்டாடணும். நடுவர்களே யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா?
ம்
போகி பண்டிகைன்னு ஏன் வருது தெரியுமா?
ஏன்
சத்தியமா சொல்றேன், போகின்னு ஒண்ணு வரலன்னா பொம்பளை ஆளுக வீட்டை சுத்தமே படுத்தாது.
பழசு.
வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அந்த வீட்டை சுத்தப்படுத்திக்க மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் போகி பண்டிகை ஒண்ணு வருது. உண்மையை சொல்லட்டுமா?
ம் ம்
ஏன் தெரியுமா? மத நல்லிணக்கத்தை கூட ஏற்படுத்துவது நிச்சயம் பண்டிகைகள் தான்.
ம்
இதே பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்துல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் அத்தனை பேருமே பூவு பழம்னு சீர்வரிசையோட கொண்டு வந்து விநாயகர் சிலையை ஒவ்வொரு இந்துக்கள் வீட்லையும் கொண்டு வந்து மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பண்டிகைகள் நிச்சயம் அவசியம்தான் நடுவர் அவர்களே.
ஆ ஆஹா.
ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு பண்றேன். ஏன் தெரியுமா சந்தோஷம் பண்டிகைகள்னு சொல்றேன்?
ஏன்?
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு முதல் நாள் பட்டிமன்றத்தை முடிச்சிட்டு மஞ்சுநாதன் எங்க கடையெல்லாம் இழுத்து பூட்டிடுவாங்களோன்னு தன் தாய்க்கும் மனைவிக்கும் புடவை எடுப்பதற்காக என்னை அழைத்து சென்று திருச்சி நல்லி சில்க்ஸ்ல போய் அந்த குடும்ப உறவுகளுக்காக தேடி தேடி எடுக்கின்ற அந்த பண்பும் அந்த பாச அரவணைப்பும் நிச்சயம் பண்டிகை காலங்கள்ல மட்டும்தான் வரும் நடுவர் அவர்களே.
ஆ ம் ஆ
பேசுறது பூரா அத்தனையும் பொய். ஏன்னா சென ஊசி போடுறதுனால.
ம்
நடுவர் அவர்களே, இன்னைக்கு வந்திருக்காங்கல்ல, வாங்குற காசை பூரா பூட்டி பூட்டி வச்சீங்கன்னா அதுல சந்தோஷம் இருக்குமா?
இன்றைக்கி இளம்பிள்ளையில் எடுத்துருக்கானா? ஆ
ஏன் தெரியுமா சந்தோஷம் நிறைவா இருக்குன்னு சொல்றேன்?
ஏன்?
புதுக்கோட்டை மாவட்டத்துல கொரோனா காலத்துல யாரும் பண்டிகைகளை சிறப்பா கொண்டாடாட்டி பரவாயில்லங்க, திருமணம் செய்த தன்னுடைய மகளுக்காக அந்த சீர்வரிசையை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக சைக்கிள்ல கரும்பு கட்டையும் தோளிலே வாழைத்தாரையும் சுமந்து கொண்டு தன் பிள்ளைக்காக கொண்டு போய் பொங்கல் சீரை சேர்த்த அந்த தகப்பனின் அன்பை பரிமாறக்கூடிய ஒரே விஷயம் பண்டிகைகள் மட்டும்தான் நடுவரவர்களே.
ம் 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 அருமை அருமை அருமை.
பிறந்த வீட்டின் பெருமையை சொல்லணும்னா கூட பண்டிகைகள் தேவைதான். மகிழ்வித்து மகிழ்னு சொன்னாங்க இல்லையா?
ஓ
இது அன்சீசன் எங்களுக்கெல்லாம். பட்டிமன்ற பேச்சாளருக்கு மாசம் முப்பது நாள் பட்டிமன்றம் போகக்கூடிய எங்களுக்கு இந்த மாசத்துல எல்லாம் எங்களுக்கு மாசம் பத்து நிகழ்ச்சி கிடைச்சாலே மிகப்பெரிய விஷயம்.
ஆ பெரிய விஷயம். ம்
ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா? என்னகிட்ட இந்த தீபாவளிக்கு நிறைய பைசா இல்லதான். உண்மையிலே நினைச்சேன், நான் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு ஒரு அஞ்சு ஏழை குடும்பங்களுக்கு, அது கணவன் மனைவி பிள்ளைகள் அத்தனை பேருக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க மனசுல வரக்கூடிய அந்த முகத்தின் மலர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் வருங்க.
ஆ
நான் இந்த வருஷம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம கொஞ்சம் நிறைய நிகழ்ச்சிகள் நான் போகாம இருந்த பொழுது இந்த வருஷம் அந்த அஞ்சு குடும்பங்களுக்கு எப்படி எடுத்து கொடுக்க போறோமேன்னு சத்தியமா நினைச்சேன்.
ம்
கடவுளுக்கிட்ட வேண்டுனேன், அடுத்தவங்களுக்கு இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய்தால் இரு கை நிச்சயம் உங்களை கடவுளாக வணங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? கடவுளுக்கிட்ட கேட்டேன், இந்த அஞ்சு குடும்பங்களுக்கு இந்த வருஷம் நான் எப்படி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுன்னு வேண்டினேன்.
ஆ
எனக்கு இருபது நிகழ்ச்சிகள் உடனேக்கு உடனே அன்னைக்கு மட்டுமே எனக்கு புக் ஆயிருச்சு. இன்னைக்கு அஞ்சு குடும்பங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து தானும் மகிழ்ந்து அடுத்தவர்களையும் மகிழ்வித்து வாழக்கூடிய இந்த பண்டிகை காலங்கள், ஈகை குணத்தை வளர்க்கக்கூடிய பண்டிகை காலங்கள் நிச்சயம் ஆடம்பரம் கிடையாது, அவசியமே அவசியமே என்று நீங்கள் தீர்ப்பினை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.